நம்மளுடைய வெள்ளை முடியெல்லாம் ஒரு நொடியில் கருகருன்னு மாறணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியில் அப்ளை பண்ணோம்னா நல்லாவே பிடிக்கும். முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணியிருக்கோம் இதில். அதுதான் இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு கருமைத்தன்மையை கொடுத்துருக்கு பாருங்கள். என் கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன், ஆனாலும் போகவே மாட்டேங்குது. நான் கையை வச்சு நல்லா தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள், அப்போ கூட சுத்தமாக போகாது. ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய, அதாவது அஞ்சரைப்பட்டியில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த ஹேர் டையை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஒரு டிஃப்ரெண்டான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது என்னன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கிச்சனில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் அன்னாசி பூ. இந்த அன்னாசி பூவை வச்சு தான் இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். செம்மையான ரிசல்ட் கொடுக்கும், சூப்பராக இருக்குங்க. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நம்ம ஹேரை ஒயிட் ஹேர்லலாம் நல்லா வந்து ஒரு கலரை மாற்றி கொடுக்கும். அது கூட நம்ம இந்த கிராம்பு எடுத்துருக்கோம். இந்த கிராம்பும் அன்னாசி பூவும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இது கூட வந்து ஒரு சில பொருள்களை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பூண்டு தோல்கள் தான் எடுத்திருக்கோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கையில பிடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இந்த பூண்டு தோல் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையா இதே அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை கண்டிப்பா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பூண்டு தோல் எவ்வளவு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு கருவேப்பிலையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அதுல வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த அன்னாசி பூ இருக்கு பார்த்தீங்களா, அன்னாசி பூவில் ஒரு ரெண்டு பூ மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளவு நம்ம சேர்க்க வேண்டியதுல இந்த ரெண்டு பூ அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு பத்து கிராம்பு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உள்ள சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம இது கூட வந்து என்ன சேர்க்க போறோம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு தோல்களை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதுல வந்து இன்னும் ரெண்டு முக்கியமான பொருளை தான் ஆட் பண்ண போறோம். நம்ம எல்லா வேலையும் ப பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போறோம். அது என்னன்னா வெந்தயம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கடுகும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து உளுந்து ரெண்டு மூணு சேர்ந்துருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வேற எதுவுமே சேர்க்க போறதில்ல. ஆல்ரெடி எப்பயுமே கருஞ்சீரகம் நம்ம சேர்ப்போம். ஆனால் கருஞ்சீரகம் இப்போ சேர்க்க போறதில்ல. இதை வந்து நம்ம கருஞ்சீரகத்தை வந்து நம்ம எப்போ சேர்க்க போறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இதை நல்லா நைஸாக அரைக்க வேண்டாம். கொஞ்சம் ரெண்டு எப்படி சொல்றது பொல பொலன்னு இருக்கிற மாதிரி ஒன்று ரெண்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்க எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது நல்லா பொல பொலன்னு இருக்கணும். நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ இதை வந்து இப்படியே வச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதுல வந்து ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ண போறோம். அது என்னன்னா கருஞ்சீரகம் தான் ஆட் பண்ண போறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியும் எல்லாத்தையுமே உள்ள ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்தி நல்லா கருகருன்னு மாறுற அளவுக்கு சூடுபடுத்தி எடுக்க போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ லைட்டாக சூடாகிட்டு இருக்கு. கொஞ்சம் லைட்டாக சூடானோம்னா இதில் வந்து இன்னும் ரெண்டு ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மஞ்சள் பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. எந்த மஞ்சள் பொடினாலும் பரவாயில்ல, நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுறதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்து இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் மஞ்சள் பொடி எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா ஒரு கலர் வந்து கொடுக்கும். அதனால் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். இதில் சேர்த்துருக்க எல்லா பொருள்களுமே நமக்கு கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். வேறு எதுவுமே நம்ம வாங்க போகிறது கிடையாது. வாங்காமல் ரொம்ப ஈஸியாக அந்த ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வருது கலர். நம்ம முடிய நல்லா கருமையாக்கி கொடுக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே அஞ்சரை பெட்டிலேயே இருக்குது. அந்த பொருள்களை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இன்னும் பாருங்கள், சூப்பராக நம்ம ஹேர் டையை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து கருப்பு நிறமாக மாறிடுச்சு. நல்லா பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஹேர் டை வந்து ஒரு சூப்பராக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதாவது ரெடி பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். நான் பண்ணுற மாதிரி இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். செம்மையாக ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் முடியல நல்லா கருகருன்னு மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் வரும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த ஹீட்லேயே நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி தட்டில் கொட்டி வச்சாலும் சீக்கிரம் ஆறும். நம்ம இரும்பு பாத்திரத்திலே வச்சிருந்தோம்னா ஆறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால இந்த மாதிரி கொட்டி நம்ம விட்டுடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு உங்களுக்கு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைச்ச மிக்சி ஜார் தான், வாஷ் பண்ண கூட இல்லை, அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. நல்லா நைஸாக நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கு. இருந்தாலும் நான் கூட கொஞ்சம் சலிச்சுக்கலாம்னு பார்க்குறேன். சலிச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த பிளேட்லேயே நம்ம இதை சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம முடிய நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குற அளவுக்கு இதில் முக்கியமான பொருள்களை நம்ம நல்லா சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு சூப்பரான ஹேர் டைங்க இது. ஐம்பது அறுபது வயசுக்கு மேலெலாம் நம்ம ஹேர் டை அப்ளை பண்ண யோசிப்போம். அவங்க இந்த மாதிரி ஹேர் டை வந்து இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த வித சிரமமும் இருக்காது. நல்லா நம்ம வடிகட்டிட்டோம். நல்லா சலிச்சாச்சு பாருங்கள். இது நமக்கு தேவையில்லை. கொஞ்சம் லைட்டாக ஒன்று ரெண்டு திப்பி திப்பியாக இருக்குது. இதை அப்படியே வச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு எப்பயுமே தேவைப்படும். நான் வெளியில் போனால் இந்த ஹேர் டையை நான் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்குவேன். இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஹேர் வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகணும். அவசரத்துக்கு சூப்பராக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஹேர் டை பொடியை நான் அந்த மாதிரி ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கிறேன். இதை நம்ம வெளியில் வைக்கக்கூடாது. ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பூஞ்சான் பிடிச்சது மாதிரி ஆயிரும். அப்புறம் நமக்கு வேஸ்ட்டாக போய்டும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு டப்பியில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பொடி வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். என்னுடைய ஹேருக்கு தாராளமாக போதும். இதுவே மிச்சம் இருக்குன்னா நான் ஒரு டப்பியில் போட்டு வச்சுப்பேன். எங்கேயும் வெளில போனால் எனக்கு அவசரத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து என்ன ஆயில் சேர்க்க போகிறேன் அப்படின்னா பாதாம் ஆயில் சேர்க்க போகிறோம். பாதாம் ஆயில் சேர்த்துக்கலாம், கடுகு ஆயிலும் சேர்த்து சேர்த்துக்கலாம். ரெண்டு ஆயிலும் நான் மிக்ஸ் பண்ணி தான் அந்த ஹேர் டையில் ஊற்ற போகிறேன். ஆஃப் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துக்க வேணாம். அரை ஸ்பூன் கடுகு ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு ஆயில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் லூஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து பாதாம் ஆயில், அதாவது ஃபேஸுக்கும் ஹேருக்கும் தனித்தனியாக விற்கிறாங்க. ஃபேஸுக்குன்னு வாங்கினா ஃபேஸுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இது வந்து ஹேருக்குன்னு வாங்கியிருக்கேன், அதனால் ஹேருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டு நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப லிக்விடெல்லாம் இல்லை. பாருங்கள் இந்த மாதிரி திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து நீங்கள் நார்மலாக உங்கள் ஹேர் வந்து ஒயிட்டாக இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை வந்து உங்கள் ஹேரில் அங்கங்கே டச்சப் பண்ணிவிட்டு நல்லா ஒயிட் ஹேர்லாம் நல்லா மறைச்சிடலாம். இதுவே உங்களுக்கு வந்து இந்த பொடியில் வந்து பெர்மனெண்ட்டாக நம்ம முடி வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து நம்ம இன்னொரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமேட்டு நார்மலாக மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக மாறிடும் உங்கள் முடி எல்லாமே டோட்டலாக ஃபர்ஸ்ட் டைமே அவ்வளோ அருமையாக மாறிடும். ஆனால் நீங்கள் வந்து எந்த ஹேர் டையும் யூஸ் பண்ணாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து கெமிக்கல் ஹேர் டைலாம் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த நேரத்தில் இதை வந்து நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்ச் ஆகாது. நீங்கள் வந்து இப்போ தான் உங்களுக்கு இளநரைகள்லாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து இதில் வந்து நான் அவரி பொடி தான் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம முடி வந்து பர்மனெண்ட்டாக பிளாக்காக மாறுறதுக்கு. இதை ஆட் பண்ணால் ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் ஆயில் இதில் சேர்த்துக்கலாம். மறுபடியும் கடுகு ஆயிலே ஒரு ஆஃப் ஸ்பூன் ஆஃப் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு நான் கொஞ்சம் இதில் எடுத்து கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் நினைக்கலாம் எல்லா ஹேர் டையும் ஒரே மாதிரி தான் தெரியுது அப்படின்ட்டு. ஆனால் நம்ம சேர்த்துருக்க பொருள்கள் இருக்குது பார்த்தீங்களா, இன்க்ரீடியன்ட்ஸ், அது ஒவ்வொன்றும் மாறுபடும். அப்போ ரிசல்ட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். பாருங்கள் எப்படி ஒட்டுன்ட்டு அப்படியே கையில் வச்சு நைஸாக இருக்குங்க அந்த அளவுக்கு. அப்போ உங்கள் முடியில் அப்ளை பண்ணாலும் இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஸ்மூத்தான ஹேர் டையாக தான் இருக்கும். கொஞ்சம் கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்க இந்த அளவுக்கு எடுத்தாலே நீங்கள் இந்த கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி கையில் ஒட்டிக்குது பாருங்கள். நல்லா பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இதை நல்லா நீங்கள் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம் பாருங்கள். கொஞ்சோண்டு தான் நம்ம எடுத்தோம், ஆனால் கை ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து பிடிக்கும் பாருங்கள். பிடிச்சிருக்கு பாருங்கள். அப்போ கொஞ்சோண்டு எடுத்தாலே உங்கள் முடி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வெள்ளை முடி இருந்துச்சுன்னா ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இந்த பொடியை ஆயிலில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். போகவே போகாதுங்க. நல்லா இதை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே டூ ஹவர்ஸ் நீங்கள் விட்டுருங்க. டூ அல்லது த்ரீ ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு இதை வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சுத்தமாக போகாது.